இன்றைக்கி என்னோடய கசின் சிஸ்டருக்கு நான் செஞ்ச த்ரெட்டிங் இது. அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் கழித்து இப்போ தான் பண்ணி விடுறேன். இது ஃபஸ்ட்டு வந்து டால்கம் பவுட்ரு ஏதாச்சும் அப்ளை பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த ஈரப்பதம் இல்லாமல் வழுக்கி விடாமல் இருக்கும். அதுக்காக அப்புறம் சிசர்ஸ் வச்சு கொஞ்சம் ஹைட்டாக லென்த்தியாக வ லைனை விட்டு அதிகமாக வளர்ந்துருக்க முடியெல்லாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கணும். நீள நீளமாக ரொம்ப உயரமாக இருக்கிறதெல்லாம். தண்ணி எதுக்காக நான் தொட்டேன்னாக்கா, அந்த நூலில் தண்ணி கொஞ்சம் தொட்டு தொட்டு நம்ம செஞ்சோம்னாக்கா பெயின் தெரியாது செஞ்சுக்கிறவங்களுக்கு. அந்த ஐப்ரோ த்ரெட்டிங் பண்ணிக்கிறவங்களுக்கு பெயின் இல்லாமல் இருக்கும். இது என்னோடய மெத்தடில் நான் செய்கிறேன். இது நான் பேசிக்ஸ் தான். நான் வந்து பியூட்டிஷியன் கோர்ஸ் முடிச்சிருக்கேன். எனக்கு ரொம்பலாம் ஒன்றும் தெரியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் மட்டும் நான் விடாமல் செஞ்சிட்ருக்கேன். என்னோடய கசின்ஸ்க்கு இல்லை என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு, என் பொண்ணுக்கு ரெகுலராக மந்த்லி செஞ்சு விடுவேன் ஐப்ரோ த்ரெட்டிங்கு. அப்போ தான் மறந்து போகாமல் இருக்கும் அப்படின்றதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரைட் சைடு வந்து அவங்களுக்கு செஞ்சு முடித்தது. லெஃப்ட் சைடு இன்னும் ஐப்ரோ த்ரெட்டிங் முடிக்காத இது அந்த சைடு. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க கொஞ்சம் ப்ராடாகவே இருக்கணும்னு சொன்னதுனால நான் ரொம்ப எடுக்கலை, மெல்லிசாலாம் எடுக்கலை, கொஞ்சம் கனமாகவே தான் எடுத்திருக்கேன். இப்போ முகம் எப்படி பளிச்சுன்னு தெரியுது பாருங்கள். முன்னாடி எடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃபேஸு. இது லெஃப்ட் சைடு, அது ரைட் சைடு, தனித்தனியாக எடுத்து காமிச்சிருக்கேன்.